வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல கேழ்வரகு மாவும் முருங்கைக்கீரையும் வச்சு அடை செய்யலாம். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு இதில் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா அந்த கீரையோடு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது சூடு கொஞ்சம் ஆறட்டும்னுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இலகுவாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. இந்த மாதிரி கொஞ்சம் இலகுவாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் கழிச்சுட்டு கையில் லேசாக எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு பால் மாதிரி எடுத்து இதை வந்து நம்ம வாழை இலையிலையோ இல்லை ஒரு பாலித்தீன் கவர்லேயோ கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு மெல்லிசாக தட்டிக்கலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கலாம். இப்போ தோசை தவா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க அடையை எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம மிதமான தீயிலே வச்சு வேக வைக்கணும். ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டா வெளியே கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான ராகி மாவு முருங்கைக்கீரை அடை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஈவினிங் டைமில் டீ காஃபியோட ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.